Sujatha juicer mixie மொத்த விற்பனையாளர் Sri Ganesh mill store, Coimbatore. Call 9894966652.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய தேசத்தினுடைய தலைவிதியை யார் நிர்ணயிக்கின்ற தேர்தலாக நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்த மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற இந்தியா முழுக்க இருக்கின்ற பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை உறுதியாக மூன்றாம் முறையாக மாண்புமிகு பாரத பிரதமர் தான் இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக வருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முதல்ல சுயேட்சை சின்னத்தை ராமநாதபுரத்துல போட்டியிடுங்க, உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. உறுதியாக நான் வெற்றி பெறுவேன்.
சார், இப்போ நீங்க இந்த ஜனநாயக முறைப்படி வாக்கு செலுத்திட்டீங்க. இப்போ நீங்க ராமநாதபுரத்தை போயிட்டு அங்க வாக்குப்பதிவுல எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்களா சார்?
எஸ், நேர நான் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு தான் போகிறேன். 6 சட்டமன்ற தொகுதியும் பார்த்து விட்டு வருவேன்.
இந்த முதன் முதலா இந்த மக்களவை தொகுதி தேர்தல் களம் காண்றது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இந்தியா முழுமைக்கும் நரேந்திர மோடி அவர் மீண்டும் பிரதமராக இருக்கக்கூடிய அலை மக்களுடைய இதயபூர்வமான நல்ல அறிவை தந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, உங்கள் தனிப்பட்ட முறையில நீங்க உள்ளாட்சியை பார்த்திருக்கீங்க, சட்டமன்றம் பார்த்திருக்கீங்க, இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டியிடுறதை எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட முடிவெடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமைகளை மீட்டெடுக்கின்ற குழு எடுத்த முடிவு. அதன்படி நான் போட்டியிடுகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாத்தீங்கன்னா உங்ககிட்டயும் டிடிவி தினகரன்ட்டையும் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் பக்கம்தான் வந்து சேரும். எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில்
2026 மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி உறுதியாக நாங்கள் அமைப்போம்.
சார், தொண்டர்களோட கட்சி இல்லாம, அதாவது தொண்டர்கள் இல்லாம வெறும் கான்ட்ராக்டர்காரர்கள் தான் இப்ப வந்து எடப்பாடி வந்து இந்த தேர்தலில் வேட்பாளராக நிறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. உங்களுடைய கருத்து சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க. திரு அண்ணாமலை, தமிழ் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை சொன்னது 100க்கு 100% உண்மை.
சார், இப்ப சமீப காலம் வெளியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா
யாரும் அடிப்படை கட்சிக்காரர்கள் இல்லை அந்த வேட்பாளர் பட்டியலில்.
சார், சமீபத்தில் வெளியான கருத்துக்களுக்கு திமுக கூட்டணிக்கு அதிக இடங்கள் சொல்லி கருத்து கணிப்பு வெளியாக இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
கருத்து கணிப்பு அத்தனையும் பொய்யாக்கும் தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் உறுதியாக மாபெரும் வெற்றி இந்தியா முழுமைக்கும் பெறும்.
2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்றீங்களா சார்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி மீண்டும் நிலைநிறுத்துவதுதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.